ஹலோ கைஸ், இன்றைக்கு ஒரு காலை பொழுதில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தாலே தெரியும், இங்கால சன்ரைஸ் ஆகி கொண்டிருக்கு. பார்க்கவே ஒரு வடிவான ஒரு வியூ. காலையிலே வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு வியூவை பார்க்கக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு ஹாப்பினஸ் வந்து எங்கேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பச்சை பசேல்னு அந்த வயல் வெளி, எங்கே பார்த்தாலும் அந்த பனி மூட்டத்தோடு சேர்ந்து இந்த சன்ரைஸ் வந்து சூப்பராக இருந்தது. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது வயலில் வந்து எப்படி உரத்தை நாங்கள் எறிகிறோம்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் அந்த உரம், யூரியா உரம்னு சொல்ல போகிறது. இதை நாங்கள் இப்படி சின்ன மணி மணி மாதிரி இருக்கும். இதை எடுத்தது நாங்கள் வயலுக்கு வந்து இன்றைக்கு எறிய போகிறோம். இந்த வயலுக்கு எறிய முந்தி சில வேலைகள் இருக்குது, அதை தான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட வயல் பார்க்குறவர் தான் இந்த உரத்தை வந்து வடிவாக எறிவார். அவருக்கு தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால அவர் தான் வளமையாக எறிகிறது. இப்போ அவர் எறிய ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்படி கொஞ்சம் தண்ணி படக்கூடிய மாதிரி கொஞ்சம் ஈரப்பதன் வந்து வயலில் இருக்கணும். அப்படி இருக்கக்குள்ளே வந்து தான் அந்த உரம் எறியக்குள்ளே வந்து அந்த மண்ணோட சேர்ந்து அந்த பசலையோட அந்த பயிர் வந்து நல்லா வளரும். அதுக்காக தான் அப்படி தண்ணி கொஞ்சம் இருக்கக்குள்ளே வந்து இந்த உரத்தை எறிகிறது. இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் வயலுக்கு வந்து நாங்கள் உரத்தை எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்படி தான் ஒரு பக்கத்தால் போய் இப்போ எறியாத இடத்த பார்த்து பார்த்து எறிஞ்சு கொண்டு வரதான் மெத்தட். பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை இதில். இதில் பயன்பாடு என்னென்னு சொன்னால், பயிரை வந்து நல்லா பச்சை பசேலண்டு கொஞ்சம் செழிப்பாக வளர வைக்கும், ஆரோக்கியமாக வந்து அந்த பயிர் வந்து வளரும். அதுக்கு தான் இந்த உரம் வந்து எறிகிறது. இதில் எறிகிற வீதம் வந்து இப்போ ஒரு ஏக்கர் வயலுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோ உரத்தை வந்து நாங்கள் எறியக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நல்ல பசலையான ஒரு வயல்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் குறையவும், பசலை குறைந்த வயல் பகுதிகள்னு சொன்னால் கொஞ்சம் கூடவும் எறிகிறது வழக்கம். இந்த காலையிலே நாங்கள் இந்த வயலுக்கு வந்து இந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறது தான் வழக்கம். என்ன வேலையாக இருந்தாலும் வயல் வேலைகள் வந்து காலையில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நேரம் சரியாக ஒரு ஆறரை இருக்கும். சன்ரைஸ் ஆகி கொண்டிருக்க ஒரு பக்கத்தால். அப்போ நாங்கள் இங்கால வயலுக்கு உரத்தை எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணுங்கள்.